இங்க ஒரு தீவிர முருக பக்தரா நம்ம சண்முக பெருமான பத்தி தினமும் புதிய தகவல்களை தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கீங்களா அப்போ இப்பதே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூடவே பெலைக்கானையும் அழுத்துங்க பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் வீட்டில் முருகன் சிலையை வச்சு வழிபடலாமா அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு பழங்கால ஞான நூல்களும் ஆகம விதிகளும் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமாங்க பொதுவா வீடுகளில் கடவுள் சிலைகளை வைத்து வழிபடுவது நமது சனாதன தர்மத்தின் ஒரு அங்கம் ஆனால் ஆலயங்களில் உள்ள சிலைகளுக்கும் வீடுகளில் வைத்து வழிபடக்கூடிய சிலைகளுக்கும் சில வேறுபாடுகள் உண்டு ஆலயங்களில் மூலவர் சிலைகள் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதற்குரிய ஆகம விதிகளின்படி தினசரி பூஜைகள் செய்யப்படுகின்றன இந்த பூஜைகள் மிக தீவிரமான சக்தி அதிர்வுகளை உருவாக்கும் வீடுகளில் வைத்து வழிபடக்கூடிய முருகனின் சிலைகள் சிறிய அளவிலும் எளிமையான வடிவிலும் இருக்கலாம் முக்கியமாக நீங்கள் உங்கள் வீட்டில் முருகனை ஒரு குருவாக ஒரு சக்தி வடிவமாக அல்லது குல தெய்வமாக நினைத்து முழு மனதுடன் வழிபட்டால் நிச்சயம் முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் கவனிக்க வேண்டியவை பழங்கால நூல்கள் முருகனின் வேலை அல்லது படத்தை வைத்து வழிபடுவது சிறப்பு என சொல்கின்றன சிலையாக வழிபடும் அதை முறைப்படி சுத்தமாகவும் பக்தியுடனும் பராமரிப்பது அவசியம் சிலைகளின் அளவு அதற்கான தினசரி பூஜைகள் அபிஷேகங்கள் போன்றவற்றை உங்களால் தொடர்ந்து செய்ய முடியுமா என்பதை பொறுத்து முடிவெடுப்பது நல்லது சிறிய அளவிலான செம்பு பஞ்சலோகம் அல்லது மரத்தாலான சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடலாம் ஆகம விதிகள் படி பார்த்தால் வீடுகளில் வைத்து வணங்கப்படும் சிலைகள் தெய்வீக கலையழகுடன் திகழ வேண்டும் முக்கியமாக உங்கள் பக்திதான் பிரதானம் எந்த வடிவத்தில் வழிபட்டாலும் முருகப்பெருமான் உங்கள் மனதின் தூய்மையையும் பக்தியையும் தான் பார்க்கிறார் எனவே பக்தியுடன் முருகனின் சிலை வேல் அல்லது படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம் இன்னும் நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் ஓம் சரவணபவன்